அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு அழகான பதிவு, அற்புதமான பதிவு. வாழ்க்கையில் எல்லா மனிதனுக்குமே வசிய சக்தி வேணும். வசிய சக்தியை எப்படி என்ன சொன்னான்னா, இதற்கு மாந்திரிகம் அப்படிம்பாங்க. வசிய சக்தியை என்ன சொன்னா மாந்திரிகத்தை வைத்துத்தான் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் விதியெல்லாம் கிடையாது. உங்களை வச்சே நீங்களே ஒரு வசிய சக்தியுடைய மனிதராக ஆகலாம். இந்த வசிய சக்தியுடைய மனிதராக நீங்கள் ஆணையர்கள் என்று சொன்னால் பல மனிதர்கள் உங்களை வந்து விருப்பப்படுவார். விருப்பம் என்று சொல்லக்கூடியது என்பதுன்னா உங்களிடம் இருக்கிற கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபராகவும், நீங்கள் சொல்வதை கேட்கக்கூடிய ஒரு நபராகவும், இவங்க சொன்னா நம்ம நல்வழிப்படுத்தப்படுவோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர்களாகவும், குழந்தைகளும் மனைவி மக்கள் எல்லோருமே வந்து என்ன சொன்னா உங்க மேல ஒரு ஈர்ப்பு சக்தி உடையவர்களாக இருப்பார்கள். ஏன்னா இன்னைக்கு உலகத்துல என்ன சொல்றான்னா, ஒரு தகப்பனோ ஒரு தாயோ வசிய சக்தி உடையவளாக இருக்கும். முதல்ல இங்கதான் பேசிக்கு உலகத்தை வசியம் பண்ணுவது வந்து என்ன சொன்னா அதுக்கடுத்து போவோம். இதுல ஒரு பெரிய ரகசியம் இருக்கு, யாரும் வீடியோவை தள்ளி விட்டுட்டு போயிடாதீங்க. 15 நிமிஷம் ஆகும். நான் நல்ல கருத்துக்களை சொல்லுவேன். ஏன்னா அவசரப்பட்டு நீங்கள் எடுக்கின்ற, அதாவது உங்களுக்கு அவசரம் வந்துச்சுன்னா வந்து என்ன சொன்னா நீங்க தான் தோத்து போவீங்க. ஏன்னா ஒரு வீடியோ போட்டேன்னா வந்து என்ன சொன்னா பல கருத்துக்களை சொல்லி தான் கருப்பொருளை கடைசியில தான் சொல்லுவேன். ஏன்னா அப்படிதான் பேச முடியும். அப்ப வசிய சக்தி என்பது எங்கே இருக்கிறது? வசிய சக்தி எங்கே இருக்கிறது? உங்ககிட்ட தான் இருக்கு. உங்ககிட்ட இல்லாதது எதுவுமே கிடையாது. உங்ககிட்ட இல்லாதது எதுவுமே கிடையாது. உங்ககிட்ட எல்லாமே இருக்குது. ஆனால் உங்களை நீங்கள் ஒரு கதாநாயகனாக நீங்கள் மாற்றிக்கொள்ளவில்லை. நீங்கள் கதாநாயகனாக மாற்றிக்கொள்ளாமல் நீங்கள் ஒரு ஆடியன்ஸாவே இருக்கீங்க. பிறர் சொல்வதை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் ஜோதிடம் ஆன்மீகம் எல்லாத்திற்கும் முதலில் வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கதாநாயகனா சரியாக இருந்தீங்கன்னா கதாநாயகனா வந்துடுவீங்க. நிறைய தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு இப்போ ஜோதிடத்துல எனக்கு முடிஞ்ச வரைக்கும் 99% தெரியும். 1% கண்டிப்பாக கற்றது கையும் அளவு கல்லாதது கடல் அளவு அப்படின்னு சொல்லிட்டான். இன்னும் தெரியாத ஏதாவது இருக்கலாம். நான் தான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன் அப்படின்லாம் சொல்றதுக்கு உண்டான ஒரு மனோநிலை எனக்கு கண்டிப்பாக கிடையாது. அப்ப நான் படித்த, நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க சில ரகசியங்களை தான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேன். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா பலன் அளிக்கும்.
எப்பயுமே அதாவது வந்து வலது கலை இடது கலை அப்படின்னு இருக்கு. மூச்சு ஓட்டமே ஒரு பெரிய பொக்கிஷம். வலது கலை ஓடும் போது நீங்க என்ன செய்யணும், இடது கலை ஓடும் போது என்ன செய்யணும், வலது கலை ஓடும் போது என்ன செய்யணும், இடது கலை ஓடும் போது என்ன செய்யணும்னு ஒரு கணக்கு இருக்கு. அப்ப இதை தெரிஞ்சுக்கணும். அப்ப எப்பயுமே நீங்கள் பிறரை வசியம் பண்ண நினைத்தீர்கள், வசியம்னா நீங்க சொல்றதை அவங்க கேட்டு உங்களுக்கும் லாபமாகவும் அவர்களுக்கும் சில கர்மாக்களை போக்கக்கூடிய தன்மை உடையவர்களாக நீங்கள் இருந்தால்தான் உங்களுக்கு அது வேலை செய்யும். அதெல்லாம நீங்க மனதில் வந்து ஒரு கபடத்தை வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால், கபடத்தை வைத்திருந்தால் உங்களுக்கு நேருக்கு நேர் பார்த்து பேசக்கூடிய ஒரு மனோநிலை வராது. கபடத்தை வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நேருக்கு நேர் பேசக்கூடிய ஒரு மனோநிலை வராது. இப்படி உங்களுக்கு திரும்பி பார்ப்பீங்க, இங்கிட்டு திரும்பி பார்த்துட்டு யாரோ ஒருத்தருக்கு வந்து பேசிட்டே இருப்பீங்க. அது வசியம் அல்ல. உங்களுடைய மனதில் கபடம் இல்லை என்று சொன்னால் உங்களுடைய கண் வந்து என்ன சொன்னா அவர்களை, உங்களுடைய எதிரில் இருக்கின்றவர்களை நேருக்கு நேர் அவர்கள் கண்ணோடு உங்களுடைய கண்ணை வந்து என்ன சொன்னா வந்து மிங்கிள் பண்ணிடணும். அப்படி பண்ணிட்டேன்னா தான் வசியம் வேலை செய்யும். வசியம் என்பது எதை வச்சிருக்குது? கண்ணை வச்சுதான். கண்ணு தான் சிறந்த பொக்கிஷம். அப்ப இந்த கண்ணை வந்து யாருமே வந்து என்ன சொல்றான்னா வந்து பெரிதாக நீங்கள் யாரும் கவனித்துக் கொள்வதே இல்லை. கண் வந்து வசிய சக்தி உடையது, முகம் வசிய சக்தி உடையது, உங்களுடைய பேச்சு வசிய சக்தி, இந்த இதுக்குள்ளதான் இருக்கு. இந்த முகத்துக்குள்ளதான் இந்த வசியம் இருக்கு. அப்ப எல்லா மனிதருமே இந்த வலதுகண் இடதுகண் என்பது என்ன சொன்னா, வலதுகண் என்பது சூரியன், இடதுகண் என்பது சந்திரன். இந்த சந்திரனுடைய நாளில், சந்திரனுடைய நாள் என்பது திங்கட்கிழமை. சந்திர உதயம் என்பது என்ன சொன்னா பெண்ணுக்குண்டானது. அப்ப அந்த பெண்ணுக்குண்டான நாளில் வந்து என்ன சொன்னா சந்திர உதயத்தின் போது வானத்தை வந்து என்ன சொன்னா ஒரு 12 நிமிஷம் வந்து என்ன சொன்னா உங்களுடைய கண்களால் வந்து என்ன சொன்னான்னா இடது கண் வந்து வலது கண்ணை வந்து என்ன சொன்னா நல்லா வந்து கொஞ்சம் வந்து மூடிக்கிட்டு வந்து இடது கண்ணால பாத்துரும். வைப்ரேஷன் வந்து இழுக்கணும் இல்லையா? எங்க இருக்குது? சந்திரன்ட்ட தான் வந்து என்ன வசிய சக்தி இருக்கிறது. அந்த வசிய சக்தி இடது கண்ணுக்கு போக வேண்டும் என்று சொன்னால் சந்திர உதயத்தின் போது, முழு நிலவின் போது, இதுல என்ன அடுத்த 2-3 ரகசியங்கள் இருக்கிறது. பணம் வருவதற்கு இதுல ரகசியம் இருக்கிறது.
அப்ப என்ன சொல்றான்னா, ஒரு மனிதன் வந்து என்ன சொல்றான்னா வந்து எப்பயுமே பிறை என்பது என்ன சொன்னான்னா ரெண்டாம் பிறையிலிருந்து ஆரம்பிக்கும். 2, 2ல இருந்து 3, 4, 5 அந்த மாதிரி ஆரம்பிக்கும். அப்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு மனிதனுக்கு வந்து பொருளாதார வசியம் ஆக வேண்டும் என்று சொன்னால் துவிதியை திதி ஓடிக்கொண்டிருக்கும் போது சந்திரன் உதயமா ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் தான் ஓடும். இதை வந்து கண்கொத்தி பாம்பா, அதை கண் கொத்தி பாம்பாக பார்க்கணுங்க. கண்கொத்தி பாம்பான்னு அவ்வளவு நுணுக்கமா பார்க்கணுங்க. அப்ப துவிதியை திதி ஓடும் போது பிறை நிலாவை வலது கண்ணை மூடிக்கிடணும். இடது கண்ணால வந்து 12 நிமிஷம் பார்க்கணும். அது உதயமாகி நிக்கிற வரைக்கும் நீங்க பார்த்துட்டு சும்மா சேரை போட்டு பார்த்து உட்காருங்க, பொருளாதாரம் குவிஞ்சிரும். பொருளாதாரம் குவிஞ்சிரும். அதே சமயத்துல இது ரெகுலரா செய்யணும். அதுக்கடுத்து திருதி திதி ஓடிக்கொண்டு இருக்கும் போது என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு என்ன ஒரே ஒரு ரேஷியோ பிடிங்க. பொருளாதாரம் வேண்டும் என்று சொன்னால் 2, 4, 6, 8, 10, 12, 14 திதிகளை நீங்கள் பார்க்கலாம். அது பொருளாதாரம் மட்டும் வந்து வரும், வசியமாகும். அதே சமயத்தில் உடலில் இருக்கின்ற நோய் தன்மைகள் எல்லாமே தீர வேண்டும். உடலில் வந்து அமிர்தம் என்று சொல்லக்கூடிய அந்த உடம்பில் வந்து ஒரு அமிர்தம் ஊறி உடம்பு தேஜஸாக இருக்கணும். வயதானாலும் நடை நன்றாக இருக்கணும், பலம் நன்றாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 3வது திதி, 5வது திதி, 7வது திதி, 9வது திதி, 11வது திதி, 13வது திதி, பௌர்ணமி திதி, 15 திதிகளை வந்து என்ன சொன்னான்னா வந்து வலது கண்ணை மூடிக்கிட்டு இடது கண்ணால் பார்க்கணும். இதுதான் சாஸ்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா முதல்ல ஆரோக்கியத்துக்கு கடைப்பிடிங்க, அதுக்கடுத்து பொருளாதாரத்துக்கு கடைப்பிடிங்க. இதை எந்த ஒரு மனிதன் செய்தான் என்று சொன்ன இதெல்லாம் யாரும் இன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்கவே மாட்டாங்க. எந்த வீடியோவில் நீங்க தேடினாலும் கிடைக்காது. ஏன்னா இது ஆராய்ச்சி பதிவு. ஆராய்ச்சி பண்ணி நாம் செயல்படுத்தி பொருளாதாரத்தில் வந்து என்ன சொல்ற சுணக்கம் இல்லாமல் இருக்கிற ஒரு மனுஷன் தான் வந்து என்ன சொல்றான்னா வந்து இங்க பொருளாதாரமே இல்லை, நம்ம ஏதோ ஒரு கருத்தை வந்து என்ன சொல்ற மக்களுக்கு திணிப்போம் என்று சொல்றோம். தான் நிறைவு, நான் நிறைவு பெற்று இருக்கின்ற காரணத்தினால், இதை பரீட்சித்து பார்த்த காரணத்தினால், பரீட்சித்து பார்த்து வெற்றி பெற்ற காரணத்தினால், பரீட்சித்து பார்த்து வெற்றி பெற்ற காரணத்தினால் இதை மக்களுக்கு இயம்புவதற்கு நம்மளுடைய கடமை. அப்ப ஒற்றைப்படை திதி ஓடும் போது, ஏன்னா சந்திரன் என்பவன் வந்து இடது கண்ணுக்கு அதிபதி. அப்ப ஒற்றைப்படை திதி ஓடும் போதா ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துருங்க. ஆரோக்கியத்துக்கு கொடுத்து வந்து என்ன சார் ஒரு மாசம், அந்த ஒரு மாசம் வந்து என்ன சொல்றான்னா வந்து வளர்பிறையில் ஒரு மாசம் அந்த வளர்பிறையில 15 நாள் இருக்கு இல்லையா, அந்த 15 நாளில உங்களுக்கு தேவையானது என்ன? முதல்ல ஆரோக்கியத்துக்கு முதல்ல கடைப்பிடிங்க. அப்ப வலது கண்ணை மூடிக்கிட்டு இடது கண்ணால சந்திரனை நன்றாக பார்க்கணும். பார்க்க பார்க்க அந்த வைப்ரேஷன் வந்து அந்த கண்ணு ஒளி உள்ள போயிடும், கண்ணு ஒளி உள்ள போயிடும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா, ரெட்டப்பட திதியில பொருளாதாரம் வேண்டி அதே வலது கண்ணை மூடிக்கிட்டு வந்து என்ன இடது கண்ணால வந்து பிறையை பார்த்து எல்லா பிறையும் பார்க்கலாம். 2, 4, 6, 8, 10, 12, 14 வரைக்கும் தாராளமாக பார்க்கலாம். அப்ப ஒரு 15 நாளைக்கு வந்து என்ன சொன்னாங்க, நம்மளுடைய என்னது ஆரோக்கியத்தையும் சரி பண்ணி பண்ணலாம், பணத்தையும் சரி பண்ணலாம். ரெண்டையும் ஒரு நேரத்தில். நேற்று நான் இரண்டாம் பிறையை பார்த்தேன், இன்னைக்கு மூணாம் பிறையை பார்ப்பேன்னு வேலை செய்யாது. 2, 4, 6, 8, 10, 12, 14 வேணும்னா, பணம் வேணும்னா அந்த 15 நாள்ல அப்படி பண்ணணும். ஆரோக்கியம் வேணும்னா 3, 5, 7, 9, 11, 13, 15 பார்க்கணும். இந்த ரெண்டுல ஒன்னத்தான் செய்ய முடியும். ரெண்டையும் வந்து என்ன சொன்னா மிங்கிள் பண்ண முடியாது. எனக்கு இங்க இந்த பக்கத்துல வந்து என்ன சொன்னா பிரியாணி வேணும், அந்த பக்கத்துல இன்னொன்னு வந்து என்ன சொன்னா வச்சாலும் சாம்பார் சாதம் வச்சாலும் சாப்பிடுவேங்கிறதுக்கு இங்க வந்து பிரபஞ்சம் வந்து வேலை செய்யாது. இதை எப்படி பண்ணிக்கிடுங்க. அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா, இளம் சூரியன், இளம் சூரியன், இளஞ்சூரியனுடைய வெயில் இருக்கு இல்லையா, எல்லாருமே வந்து ஏர்லி மார்னிங் எந்திக்கணும். சூரிய உதயத்தை வந்து பார்க்கும்போது கண் கூசாமல் இருக்கும். 7 நிமிஷம், 7 மினிட்ஸ் வந்து என்ன சொன்னா, நீங்கள் சூரிய உதயத்தை பார்க்கும்போது கண்ணு கூசாது. உதயமாயிரும், ஒரு தீப்பிழம்பு கணக்கா ஒரு செக்கச்சேர்னு ஒன்று என்ன ஆரஞ்சு கலர்ல வரும். அப்ப என்ன செய்யணும்னா, அதுவும் வசியத்துக்கு உண்டானது. வசியத்துக்கு உண்டானது லோக வசியம், லோக வசியம், அனைத்து விதமான வசியம், மிருக வசியம், அத்தனை வசியத்திற்கும் சூரியனை வச்சுக்கலாம். அப்ப சூரிய உதயம், அப்ப சூரிய உதயமாகிறது எத்தனை மணின்னு பஞ்சாங்கத்துல பார்த்து அதுல இருந்து 7 நிமிஷத்துல வந்து சேரை போட்டு உட்காந்துடணும். சேரை போட்டு உட்காந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதற்கு திதிகள் கணக்கு கிடையாது, திதிகள் கணக்கு கிடையாது. நீங்கள் சாதாரணமாகவே வந்து என்ன சொன்ன, எப்பயுமே சூரியனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எந்த காலத்திலும் வந்து என்ன சொல்லலாம்னா சந்திரனுக்கு தான் வளர்விரை தேய்விரேன்னு உண்டு. அப்பன் வந்து என்ன சொல்றான்னா வந்து சிவனுக்கோ சூரிய பெருமானுக்கோ வளர்விரை தேய்விரைகள்லாம் அவங்களுக்கு கணக்கு கிடையாது. அப்ப என்ன செய்யணும்னா இடது கண்ணை மூடிடணும். இடது கண்ணை மூடி வந்து சேர் போட்டு உட்கார்ந்து என்ன அந்த சூரிய ஒளியை கிரகிக்கணும். கிரகிக்க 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 வந்து என்ன சொன்னான்னா லோக வசியம், மிருக வசியம் எல்லாமே உங்களுக்கு ஆகும். எல்லா வசியங்களும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா அனைத்து விதமான வசியங்களாகும். இவ்வளவுதான். பொருளாதாரம் ஆரோக்கியத்திற்கு யார் என்று சொன்னால் சந்திர பகவானே, வேற யாரும் கிடையாது.
அம்மா தானே வந்து என்ன சொன்னான்னா, எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா, நாம் இன்று வரை நாம் வந்து தாயிடம்தான் அனைத்து விதமான கருத்து கோவைகளை வந்து தாயிடம்தான் அதிகமா பேசியிருக்கோம். தகப்பனிடம் கம்மி தான். இதை நம்மளுடைய வாழ்க்கையில நான் எங்க அப்பாட்டெல்லாம் ரொம்ப பேசுனதே கிடையாது. அம்மாட்ட தான் நிறைய பேசியிருக்கோம், அம்மாட்ட தான் சண்டை போட்டிருக்கோம். இப்போ எங்க பிள்ளைகளே வளர்ந்துட்டு வருது, அம்மாட்ட ஃபைட் பண்ணோம், ஏன்ட்ட வந்து என்ன சொன்னா கம்முன்னு உட்காந்துருக்கும். காரணம் சூரியனுடைய ஆதிபத்தியம். எல்லா மனிதனுமே சூரியன் தானே, எல்லா மனிதனுமே சூரியன் தான். அம்மா தான் சந்திரன். அம்மாட்ட சந்திரனை வந்து ஃபைட் பண்ணும், சண்டை போடும், எல்லாம் பண்ணும். ஆனால் அப்பாட்ட வந்து என்ன சொன்னா, பெரும்பாலான 99% குழந்தைகள் அப்பாட்ட வந்து அமைதியாகவும் பணிவாகத்தான் இருக்கும். இதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். அப்ப லோகவசியம் வேண்டும். நீங்கள் அனைத்து விதமான சமூக அந்தஸ்து, பதவி, போக்குவரத்து எல்லாத்தையும் நீங்க வந்து என்ன சொன்னா வந்து கிரகிக்கணும். உங்கள்கிட்ட வர்ற கிளையண்ட் எல்லாம் வந்து நீங்க சொன்னதை கேட்டு வந்து என்ன சொன்னா அப்படியே அப்செட் இல்லை, அமைதியா உட்காந்து சொல்றதை கேட்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இப்ப நம்மளாம் வந்து யூடியூப்ல பேசுறோம், அவங்களாம் நம்ம முகத்தை வந்து வீடியோவில் பார்த்துருக்காங்க. அந்த பணத்தெல்லாம் போடும்போது இவர் மேல் நம்பிக்கை வைத்து தான் அந்த பணத்தை போடுறாங்க, சும்மா கிடையாது. சாதாரணமாக ஒருத்தர் வந்து என்ன அங்கிருந்து எங்கே இருந்து ஒரு ஜிபேல வந்து பணத்தை போடுகிறார் என்று சொன்னால் இந்த நபர் வந்து என்ன சொன்ன நம்பிக்கையானவரா, ஏமாத்திட்டு போயிடுவாரா, என்ன செஞ்சிருவார் அப்படிங்கிற ஒரு கலக்கம் அவனுக்கு இல்லாமல் இருப்பதற்கு காரணம் அந்த சூரிய ஒளியில் வந்து இந்த வலது கண்ணை வந்து அதிகமாக நாம் வந்து பார்த்த காரணத்தினாலதான். இது ஒரு விதத்தில் வசியம்தான். ஏன்னா நம்ம ஏமாற்ற போறது கிடையாது. எதுக்கு ஏமாத்தணும்? ஏமாத்தி வந்து பிள்ளைகளுக்கு கர்மாவை சேர்க்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. அப்ப வலது கண்ணை நித்தமும் நீங்கள் என்ன சொன்னா வந்து சூரிய உதயத்திலிருந்து சூரிய உதயமாகிற நாளை இதில் பார்த்துக்கிடுங்க, பஞ்சாங்கத்தில் வந்து 7 நிமிஷம் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் உட்காந்து பேசாம பாருங்க. இதனால வந்து என்ன சார், கண்ணுக்கும் வலிமை கிடைக்கும், லோக வசியம் அத்தனையுமே ஆயிரும். உடலுக்கு எர்காஸ்ட்ராஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சக்தி, வைட்டமின் டி என்று சொல்லக்கூடிய சக்தி வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து சட்டையை கழட்டிட்டே வந்து நீட் பண்ணலாம். பெண்களை பொறுத்தளவில் ஒரு சின்ன ரகசியம் சொல்லுவேன். சார், நாங்க பண்ணணுமே, பெண்கள் வந்து நாங்கள் சட்டையை கழட்ட முடியாதே அப்படின்னு வந்து கழட்ட முடியாது, இது இயற்கை தானே. அது அப்ப என்ன சொல்றான்னா, தொப்புள் தெரியும், தொப்புளில் வந்து சூரியனுடைய ஆதிபத்திய அந்த கதிர்கள் வந்து என்ன சொன்னா பெண்களுக்கு வந்து என்ன சொன்னா விழுந்தால் கண்ணை நீங்க வந்து வலது பக்கம் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு வந்து என்ன சொன்னா உலகத்தில் உலக வசியம் எல்லாமே ஆகணும், நம்ம வந்து நல்லா இருக்கணும், நம்முடைய பேச்சை எல்லாம் கேட்கணுங்கிறதுக்கு வந்து வலது கண்ணை இடது கண்ணை மூடிக்கிட்டு வலது கண்ணை வந்து நீங்கள் வந்து பார்த்துடலாம். ஆனால் அந்த சக்தி வந்து என்ன சொன்னான்னா பெண்ணுக்கு வந்து இயற்கையாக போக வேண்டும் என்று சொன்னால், ஏன்னா மனிதனுக்கு உடல்ல வந்து ஆணுக்கு வந்து சட்டை கழட்டி போட்டதுனால எல்லாமே அவனுக்கு அந்த கதிர் அடிக்கும்.
பெண்ணுடைய தொப்புள் தெரிகிற மாதிரி வந்து சேலை. அதுதான் அந்த காலத்துல வந்து என்ன சொன்னான்னா சேலை கட்ட சொன்னான். எதுக்கு சேலை கட்ட சொன்னா? குழந்தைகளுக்கு என்ன சொன்னான்னா தாவணி போட சொன்னா. இன்னைக்கு இந்த கலாச்சாரத்தை நீங்கள் மறந்ததுனால என்ன சொல்றான்னா வந்து கர்ப்பப்பை கோளாறுகள் வருவதற்கு காரணம், எந்த ஒரு பெண்ணுக்கு வந்து கர்ப்பப்பை கோளாறு இருந்தால் சூரிய உதயத்திலிருந்து 7 நிமிடங்கள் மாடியில போய் உட்காந்து ஒரு சேர்ல போய் உட்காந்து உங்களுடைய நல்லா நீட்டா வந்து சேலை கட்டிக்கிடுங்க, சட்டை போட்டுட்டு என்ன இந்த பொசிஷன் என்ன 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 செய்யும்? சூரியனுடைய வெளிச்சம் படப்பட கண்டிப்பாக என்ன சொன்னாங்க கர்ப்பப்பை கோளாறுகளும் உள்ள வந்து என்ன சொன்னான்னா இது என்னது மணிபூரக சக்கரம். இந்த மணிபூரக சக்கரம் என்பது சூரியனுக்கு சம்பந்தப்பட்டது. அந்த மணிபூரக சக்கரத்துல போய் சூரிய ஒளி படும்போது என்ன சொன்னா உங்க உடலில் இருக்கின்ற அத்தனை கோளாறுகளும் நீங்கும். எந்த ஒரு பெண் வந்து என்ன சொல்றான்னா தான் உடல் நன்றாக இருக்க வேண்டும், வலிமையாக இருக்க வேண்டும், எத்தனை வயதானாலும் அவளுக்கு என்ன சொன்னான்னா இச்சையும் ஆசையும் கணவன் மேல் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற அத்தனை பெண்களுக்கும் நான் சொல்லுகின்றேன், தயவு செய்து டெய்லி வந்து என்ன சொன்னான்னா சுடு தண்ணியிலேயோ பச்சை தண்ணியிலேயோ 2 ஸ்பூன் தேன் ஊற்றி டெய்லி குடிங்க. உங்களுடைய உடலின் தன்மைகள் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு பரிமாணத்தை ஈர்க்கும். அந்த பரிமாணத்தின் ஈர்ப்பு என்ன சொல்றான்னா உங்களுடைய வளர்ச்சி. பரிமாணத்தின் ஈர்ப்பு உங்களுடைய வளர்ச்சி. நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும். இதை எல்லாரும் செஞ்சு பாருங்க, செஞ்சு பாருங்க. ஆண்களுக்கு வந்து டெய்லி வந்து என்ன சொல்றான்னா உங்க கையால கணவன்மார்களுக்கு காலையில 2 பேர்ச்சம்பழம் கொடுங்க, இரவு 2 பேர்ச்சம்பழம் கொடுங்க, சொலை எடுத்தது கொடுங்க, சாப்பிடுங்கன்னு அன்பா கொடுங்க. கண்டிப்பாக உங்க மேல பாசமாக இருப்பான். அப்ப தேனும் பேரிச்சம்பழமும் மிக்ஸ் பண்ணி இன்னைக்கு கடையில விற்கலையா? எதற்கு? அது ஒரு காரணமாகத்தான். அப்ப இந்த வசியங்களை இப்படித்தான் செஞ்சுக்கிடணும். சூரியனை வச்சு எப்படி வசிய சக்தியை ஈர்த்து கொள்வது, சந்திரனை வைத்து எப்படி ஈர்த்து கொள்வது என்பது கருத்தை நீங்கள் கேட்டு விட்டீர்கள். அதற்கடுத்து எப்ப வந்து என்ன சொன்னா வலது கலை ஓடும் போது, வலது கலை ஒரு மனிதனுக்கு ஆணுக்கு வலது கலை ஓடும் போது, வலது பக்கம் மூச்சு ஓடும் போது பெண்ணை வசியம் பண்ணலாம். பெண்ணிட்ட பேசுங்க. அடுத்த செகண்ட் தப்புக்கு யூஸ் பண்ணாதீங்க. தப்புக்கு யூஸ் பண்ணக்கூடாது. தப்புக்கு யூஸ் பண்றதுக்காக இந்த வீடியோ போடுறது கிடையாது. தப்புக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அப்ப வலதுகளை ஓடும்போது பெண்ணிடம் நீங்கள் பேசினீர்கள் சொன்னா நீங்க சொன்னதை அப்படியே அப்பட்டமா கேட்டுருவாங்க. எந்த ஒரு மனிதனுக்கு இடக்கலை ஓடும்போது, யாரா இடக்கலை ஓடும்போது ஆண்களிடம் பேசணும், ஆண்கள் வசியமாயிரும்.
இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல. அதற்கடுத்து இதை ஏதாவது ஒரு சின்ன வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு பொருள் இருக்கா சார் வசியத்துக்கு அப்படின்னா சொல்றேன், கேட்டுக்கிடுங்க. நீங்க தப்பா யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்குண்டான தண்டனை நீங்க தான் அடைய போறீங்க, உங்க சந்ததிகள் அடையும், வேற யாரும் அடைய மாட்டாங்க. அப்ப கடையில் அரகஜா என்று ஒன்று கருப்பா இருக்கும். அப்படி திறந்து பார்த்தீங்கன்னா மனம் வந்து கப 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 கபன்னு அடிக்கும். அரகஜா அந்த டப்பா வந்து 50 ரூபா. அதை எப்போது வாங்கணும் அப்படின்னு இருக்கு. சும்மா கடையில போய் அரகஜா கொடுங்கன்னா பாட்டு கொடுத்துருவாங்க. உங்களுடைய லக்கணத்திற்கு 8வது ராசியில் இருக்கின்ற தாராபலன் உள்ள நட்சத்திரம், உங்களுடைய ராசிக்கு லக்கணத்திற்கு 8வது லக்கணத்தில் இருக்கின்ற 3 நட்சத்திரம் இருக்கும். அதுல ஒரு நட்சத்திரம் தாராபலன் உள்ளதாக இருக்கும், அது 2 நட்சத்திரம் தாராபலன் உள்ளதாக இருக்கும். ஒண்ணு கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா தாராபலன் இருக்காது. அப்ப அந்த நட்சத்திரத்துல எந்த நட்சத்திரம் உங்களுக்கு வந்து வளர்புறையாக இருக்கணும், ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அந்த நட்சத்திரத்திற்குண்டான ஓரைன்னு ஒண்ணு இருக்கு. சூரியன் வந்து 8வது ராசியில இருக்கான்னா அது என்ன கிழமையா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த 8வது நட்சத்திரத்து 8வது ராசியில் இருக்கிற நட்சத்திரம் மட்டும்தான். கார்த்திகைன்னா கார்த்திகைன்னா, உத்திரம்னா உத்திரம் தான், உத்திராடம்னா உத்திராடம் தான். அந்த நட்சத்திரத்தில் சூரிய ஓரையில் போய் வந்து என்ன சொல்லலாம்னா, அது இது இந்த நட்சத்திரத்துக்கு மட்டும் சொல்றேன். மற்றவர்கள் அந்த நட்சத்திரத்திற்குண்டான செவ்வாய்னா செவ்வாய் ஒரு நட்சத்திரமாக இருக்கலாம். அந்த செவ்வாய் வசிய நட்சத்திரமாக இருந்து அதுல அந்த நட்சத்திரம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது செவ்வாய் ஓரையில வாங்கும். இப்படி வாங்கி அந்த அரகஜாவை நீங்கள் வந்து எப்பயுமே கையில் வைத்திருந்தாலோ லேசா வந்து என்ன சொன்னான்னா எடுத்து வந்து என்ன சொன்னான்னா அந்த புருவத்தில் லேசா தடவிக்கிடணும். புருவத்தில் லேசா தடவிக்கிட்டாலோ அந்த எங்கேயோ ஒரு இடத்துல வந்து உங்களுடைய முகத்தில் வந்து இல்லைன்னா நெத்தியில வச்சுக்கலாம். வச்சீங்கன்னா வந்து என்ன சொல்லணும், உண்மையாகவே வேலை செய்யும். இது நான் வந்து ஒரு 25 வருஷமா பயன்படுத்தினேன், தெரியும். ஆனால் என் நெத்தியில இன்னைக்கு வரைக்கும் நான் கருப்பு வச்சது கிடையாது. என்ன காரணம்னா அது எனக்கு தேவையில்லை. தேவையில்லாத போய் வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு வந்து கடவுள் நமக்கு வந்து ஒரு நலிவை கொடுக்கல. அதை தான் நம்ம பெருமையா சொல்லலாம். ஜோதிடம் நமக்கு நிறைய கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால் வசியம் செய்வது இதுதான். வசியத்துக்குண்டான நட்சத்திரம், வசியத்திற்குண்டான பொருள், பொருளாதாரம் வருவதற்கு எந்த சக்தியை பிடிக்கணும். அதே சமயத்தில் உலகத்தில் வந்து என்ன சொல்லணும்னா இப்ப பெரும் திரளான கூட்டங்கள்லாம் ஒரு மனிதனுக்கு சேருகிறது. இப்ப என் வீடியோவில் ஒரு நாளைக்கு நைட்டுக்குள்ள வந்து என்ன சொன்னா 3000 பேர் போயிருக்குன்னா அது ஒரு வசியம்தான்.
இந்த பேச்சோடைய வசியம், இந்த பேச்சோடைய வசியம், இந்த பேச்சில் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லுவேன். பார்க்குறவங்களாம் நல்லா இருப்பீங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் வந்து எந்த கபடமும் எனக்கு கிடையாது. இந்த மக்கள் நீங்கள் பார்த்துட்டு என்ன சொன்ன, 3000 பேர் பார்க்கையில எனக்கு டெய்லி ஒரு ஜாதகம் வரணும்னு நான் கேட்கறதும் கிடையாது. மனிதனிடம் கேட்டால்தான் அவன் கஷ்டப்படுவான். மனிதனிடம் கேட்கவே வேண்டாம். கொடுக்கிறவன் எம்பெருமான் இறைவன் இருக்கார் மேல, அவர் கொடுப்பார். அவர் யார் கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விதியை வந்து கடைசி இதுல கண்டுபிடிச்சாச்சு, அவரையும் பார்த்தாச்சு, அவர் கொடுத்துட்டு இருக்கார். அவரை உங்களுக்கு காட்டி கொடுக்கிற காலம் ஒரு வீடியோவாக வரும். அப்ப நீங்களும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். வசிய சக்திக்கு சூரியன், சந்திரன் இவர்களை பிடிக்கணும். அதே சமயத்தில் வசிய சக்திக்கு வந்து என்ன சொன்னா, வலது மூக்கு ஓடும் போது பெண்களை வசியம் பண்ணலாம், இடது கலை ஓடும் போது ஆண்களை வசியம் பண்ணலாம். கண்ணால், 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 கண்தான் உங்களுக்கு வந்து வசிய சக்திக்கு உண்டான முக்கியமான பொருள். ஒருவரை நேருக்கு நேர் அவர்களுடைய கண்ணுக்கு நேராக பார்த்து பேசுங்கள். பேசினீர்கள் என்று சொன்னால் வசிய சக்தி கிடைக்கும். நல்லதுக்கு பயன்படுத்துங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி எல்லோரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.